ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் அவமானப்பட்டதும் தோல்வி அடைந்ததும் குற்றச் செயல் கிடையாது. எத்தனை நம்பிக்கையோடு பக்தியோடு என் நெற்றி பொட்டை தொட்டாயோ, இதற்கு பலனாகத்தான் உன் கஷ்டங்களை எல்லாம் கடைசி கட்டத்திற்கு கொண்டு வந்து விட்டேன். இன்றைய நாள் முதல் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற வேண்டும் என்பதற்காக உன் கையில் ஒன்றை சர்வ நிச்சயமாக ஒன்றை கொடுக்க போகிறேன். வாழ்க்கையில் தோல்வி அடைவதும் அவமானப்படுவதும் குற்றச் செயல் கிடையாது. வாழ்க்கையில் அவமானப்பட்டவர்கள் தான் இங்கு அதிகம் சாதித்துள்ளார்கள். உன்னை அவமானப்படுத்திய ஒரு சிலர் உன்னுடைய அருமை பெருமையையும் உன் வாழ்வில் என்ன நடக்கப் போகின்றது என்று அறியாத ஒரு சிலர்தான். நீ மனது வைத்தால் அத்தனையையும் உன்னால் மாற்ற முடியும் என் செல்லமே. உன் மனதில் வலி எதற்கு? முன்னேறுவதற்கான நல்வழியை நான் காட்டுகிறேன். துன்பமானாலும் சரி, இன்பமானாலும் சரி, கொடுப்பவன் இறைவன் உன்னுடைய ஆஞ்சநேயர் என்பதை உணர்ந்து கொண்டால் உனக்கு கிடைப்பதை எதையும் தாழ்வாக நினைக்க மாட்டாய்தானே? இப்பொழுது என்னுடைய நெற்றி பொட்டை தொட்டதன் மூலமாக உனக்கான ஆசீர்வாதம் உனக்குள் பரிபூர்ணமாக இறங்கிவிட்டது. இன்று வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாளில் ஆசீர்வாதத்தோடு உனக்கு அருளாசியை நான் கொடுக்க போகிறேன். அவமானப்பட்ட பிறகு யாரிடமும் சென்று ஆறுதல் தேடாதே என் செல்லமே. காயப்படுத்தியவர்கள் முன்னால் நீ ஒரு நாளும் கண்கலங்கி நிற்க கூடாது. உன்னுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல். அதை யாரிடமும் சொல்லாதே. நீ முன்னேறும் வரை எல்லாம் ரகசியமாகவே இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் உன் முயற்சியை மட்டும் நீ கைவிடாதே. உன் வாழ்க்கையை எதற்காகவும் யாரிடமும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அந்த சூரியனையும் சந்திரனையும் ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? முடியாதுதானே. அவரவரின் நேரம் வரும்பொழுது அவரவர் பிரகாசிக்கிறார்கள். காலையில் சூரியன், மாலையில் சந்திரன். அதுபோல உனக்கான நேரம் வரும்பொழுது நிச்சயம் உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போகின்றது. நல்ல நேரமும் நாளைதான் வரப்போகின்றது. உன்னுடைய திட்டத்தை விட, அதாவது உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்று நீ போட்ட திட்டத்தை விட, உன்னை உன்னை படைத்த என்னுடைய திட்டம் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. உன் வாழ்க்கை இனிதாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. கடந்த கால கசப்பான நினைவுகளை கனவாகவே நினைத்து மறந்துவிடு. பெரும் முயற்சி செய்து அதை உன்னால் எப்பொழுதுமே மாற்ற முடியாது. ஏனென்றால் அது நடந்து முடிந்து விட்டது தானே. யோசித்து யோசித்து என்ன சாதிக்கப் போகிறாய்? எதிர்காலத்தை மட்டும் மனதில் எண்ணிக்கொண்டு நீ சிறு முயற்சி செய்தாலே அதில் பெரும் வெற்றியை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. உன்னை வாழ்த்தி அதை மாற்றி அமைக்கத்தான் போகிறேன். உன்னுடைய ஆஞ்சநேயர். வெற்றி வாய்ப்புகள் உனக்காக காத்திருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களில் நேரத்தை செலவழிக்க வேண்டாம் என்றெல்லாமே. நீயாக ஒரு விஷயத்தை தேடிச் சென்று பெறுவதற்கும் அது கிடைக்கும் என்று காத்திருப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. நீயே உனது திறமையை மேம்படுத்திக் கொண்டால் வெற்றி வாய்ப்புகள் தானாகவே உன்னை வந்து சேரும். எனது செல்ல குழந்தையான நீயும் வெற்றி பெற்றவர்கள் பட்டியலில், திறமையான சாதனையாளர் பட்டியலில் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். துரோகம் செய்தவர்களே எந்த சஞ்சலமும் மனதில் இருக்காமல் உலகில் சுற்றி வரும்பொழுது எந்த தவறும் செய்யாத என் செல்ல குழந்தை மட்டும் நீ ஏன் அழுது புலம்புகிறாய்? தன்னம்பிக்கையோடு அத்தனையையும் தூக்கி எறிந்துவிட்டு உனது உழைப்பில் மட்டும் கவனம் செலுத்து. அவர்களுக்கு உண்டான தண்டனையை நான் கொடுக்கிறேன். உனக்கு உண்டான நன்மையையும் நானே கொடுக்கிறேன். அடுத்தவர்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்துவிட்டு நீ அவமானப்படுவதை விட உன் மீதும் உன் திறமை மீதும் அதிக நம்பிக்கை வைத்து திறம்பட செயலாற்று. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். முடியாது, நடக்காது, தெரியாது, இது விளங்காது, உருப்படாது என்ற எதிர்மறை வார்த்தைகளை சொல்வதை முதலில் நிறுத்து. உன்னுடைய ஆஞ்சநேயருக்கு பிடிக்காத விஷயங்கள் தான் இதுவெல்லாம். முடியும், நடக்கும் போன்ற நேர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தினால் எப்பொழுதும் நான் உன்னுடனே இருப்பேன். இது உன் கஷ்டத்திற்கான கடைசி காலகட்டம். ஆனால் உன் சந்தோஷத்திற்கான ஆரம்ப கட்டம் இன்று இன்று முதலாகவே ஆரம்பிக்கப் போகின்றது. நான் சொல்வதை முயற்சி செய்து பார். நேர்மறையான வார்த்தைகளை பேசிப்பார். பிரச்சனையும் குறையும். இனி மீண்டும் பிரச்சனைகளே வராது. நடந்ததை நினைத்து நீ கண்கலங்க வேண்டாம் என் செல்லமே. எது நடந்தாலும் அதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளவும் வாழவும் கற்றுக்கொள். வாழ்க்கையில் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒவ்வொரு வினாடியும் உன்னை விட்டு கரைந்து கொண்டே போகிறது. அதுபோல உன்னுடைய கஷ்டத்தையும் நான் கரைத்து கொண்டே விடுகிறேன். கவலைப்பட வேண்டாம். ஆயிரக்கணக்கான யோசனைகள் உன் மனதிற்குள் இருந்தால் உன்னால் எப்படி முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்க முடியும்? ஒரே ஒரு யோசனை, அதுவும் உன் வாழ்க்கையை முன்னேற்றிச் செல்வதற்கான யோசனையாக இருக்கட்டும். அதை பற்றி சிறப்பாக செயல்படுத்த நீ சிந்தித்தால் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நான் மாற்றியமைப்பேன். அவமானப்படுத்தப்பட்ட நபர்களை எதிர்த்து உன்னால் உனக்காக நியாயம் கேட்க முடியாத சூழ்நிலைகளை கூட நீ மாட்டி தவித்துள்ளாய் என்று எனக்கு தெரியும். அவர்களுக்கு தரும் தண்டனை என்ன தெரியுமா? உன்னை ஏமாற்றியவர்கள் கண்முன்னால், உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண்முன்னால், உன்னை வஞ்சித்தவர்கள் கண்முன்னால் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் அவர்களுக்கு நீ கொடுக்கும் தண்டனை. அந்த மகிழ்ச்சியை நீதானே கொண்டு வர வேண்டும். என்னதான் உனக்கு நல் வாழ்க்கையையும் வெற்றிக்கான வழியையும் முன்னேற்றத்திற்கான பாதையையும் காட்டினாலும் உன் உன் முகத்தை மலர்ச்சியோடு வைத்துக் கொள்வதும் அதில் சந்தோஷத்தை கொண்டு வருவதும் உன் கையில் தான் இருக்கிறது. அத்தனையையும் தூக்கி போடு. நல்லதை நினைத்து சந்தோஷமாக இருக்கப்பார். காலையில் தென்னங்கன்றை நட்டுவிட்டு மாலையிலேயே அதிலிருந்து தேங்காய் பறிக்க நீ ஆசைப்படுவது இயலாத ஒன்று. அதுபோலதான் வெற்றியும். சின்ன சின்னதாக முன்னேற்றம் அடைந்து ஒரு கட்டத்தில் உயர்ந்த மரம் போல உன் வாழ்வில் வெற்றி கிடைக்கத்தான் போகின்றது. கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இருக்கின்ற நிம்மதியான வாழ்க்கையை தொலைத்து விடாதே என் செல்லமே. நிம்மதியான வாழ்க்கை என்பது வேறு, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது வேறு. மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ காலம் உனக்கு நிச்சயம் கை கொடுக்கும். காலமாக நான் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய். கடந்த காலத்தில் நீ கஷ்டப்பட்ட நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொள். இந்த நிக இந்த நிகழ்காலத்தில் அதை மனதில் நிறுத்திக் கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும். வாழ்க்கையில் பட்ட அவமானத்தையே நினைத்து கொண்டு எதிர்காலத்தை வீணாக்கி விடாதே என் செல்லமே. நீ அவமானப்பட்டவுடன் உன் வாழ்க்கை அங்கேயே முடிந்து போவதில்லைதானே? மீண்டும் சாப்பிடுகிறாய், மீண்டும் கண் விழிக்கிறாய், மீண்டும் வேலை செய்கிறாய். பிறகு என்ன? உன் வாழ்க்கை நிச்சயம் புதிய பாதையில் பயணமாகும். அவமானப்படுத்தியவர்களை நான் மனமுடைத்து காட்டுகிறேன். அவர் அவர்களுக்கு தண்டனையை நான் கொடுக்கிறேன். நீ போராடி தோற்ற காலமெல்லாம் முடிந்துவிட்டது. இனி நீ வெற்றி பெறப் போகிறாய். உனக்கு தீமையை செய்தவர்களுக்கு கூட நன்மையையே செய் என் செல்லமே. உன்னுடைய எண்ணமும் செயலுமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் அமையும். நான் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. நீ உன்னுடைய செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. எந்த ஒரு காரணத்திற்காகவும் கைவிட்டு விடாதே. வெற்றி நிச்சயம் எப்பொழுதும் உன்வசமாகவே இருக்கும். உனக்கு எல்லா வகையிலும் உனக்கு துணையாக இருந்து அருள் புரிவேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.